நாட்டில் குஜராத்திற்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் அதிக அளவு உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. இங்கு ஆண்டுக்கு சுமார் 25 லட்சம் டன் உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள உப்பளங்களில் உப்பு உற்பத்தி தீவிரமாக நடைபெறும். கோடை காலமான ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் உப்பு உற்பத்தி தீவிரமாக நடைபெறும். கடந்த 4 மாதங்களாக பருவம் தவறி பெய்து வரும் மழை காரணமாக இந்த உப்பு உற்பத்தி பணி பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தூத்துக்குடியைச் சேர்ந்த உப்பு வியாபாரிகள் குஜராத்திலிருந்து கப்பல் மூலமாக தூத்துக்குடி துறைமுகம் வழியாக உப்பை இறக்குமதி செய்து விற்பனை செய்து வருகின்றனர். பல ஆயிரம் டன் உப்பு கண்டெய்னர் மூலமாக கப்பலில் தூத்துக்குடி துறைமுகத்திற்கு இறக்குமதி ஆகிறது. சுமார் 35,000 டன் உப்பு குஜராத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உப்பு உற்பத்தி பணி முழுமையாக நடைபெறாததால் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான உப்பள தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. உப்பு ஏற்றுமதி செய்து வந்த தூத்துக்குடி மாவட்டம் இறக்குமதி செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. உற்பத்தியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களிடையே கவலையை உருவாக்கியுள்ளது. உப்பள தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்திற்காக அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அமைப்பு சாரா தொழிலாளர் நலச்சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி கூறினார்.
உப்புங்கிறது உணவுக்கானது மட்டுமல்ல, இன்னைக்கு 14,000 தொழில்கள்ல உட்பொருளே உப்பு தான். அப்போ மிக பெரும் தொழில் வீழ்ச்சிக்கு இது வந்து வித்திடும். அதனால தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய உப்பு உற்பத்திக்கு தமிழக முதல்வர் சிறப்பு கவனம் செலுத்தணும். உப்பள தொழிலாளர் நலனுக்காக கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு தனி நலவாரியத்திற்கான ஒரு ஜிஓ ஒண்ணு அறிவிச்சாருந்தாங்க தமிழ்நாடு அரசு. ஆனா இன்று வரை அது நடைமுறை செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படல. அது உடனடியாக நடைமுறை செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படணும். உப்பு தொழில் பாதுகாக்கப்படணும். உப்பள தொழிலாளர் வாழ்வியல் சூழல் பாதுகாக்கப்படணும்.
DD Tamil செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.